ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னா வந்து நம்ம ஒரு காலை சாப்பாடு வாங்கியிருக்கோம். ரொட்டி இதை பாருங்கள், ரொட்டி ரெடி ஆகுது. இதை கொண்டு வந்து என்ன அப்புறம் இப்போ நம்ம கொண்டு டெஸ்ட் பண்ண போகிறோம். டெஸ்ட் நாங்கள் ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணிட்டோம். இன்னும் ரெண்டு பேர் புதாக்கள் நம்மள்ட்ட வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட கொடுத்து எப்படி இருக்கேன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இதான் ரொட்டி. என்ன சொல்கிறது, உப்புசுன்னுவாங்க இதுக்கு, பெரிய உப்புஸ். நான் சரியாக தான் அதில் பேர் நினைக்கிறேன். உப்புசும் பூல் பூலுன்னுவாங்க. இதை இந்த பருப்பு மாதிரி ஒரு ஒன்று இருக்குது, அதை கடைஞ்சி தருவாங்க. எடுத்துகிட்டு போகிறாங்க. இவரை பாருங்கள், இவர் தான் அங்கால புல்ல எப்படி சேஃப்டியாக இருக்கிற பாருங்கள். வேறு லெவல், அவ்வளோ க்ளீனாக இருக்கணும். இல்லாட்டி வளர்த்தியாக வந்து குடி பிடிக்கிட்டு போயிடும் மக்களை. இதை பாருங்கள், இப்போ நம்ம நாட்டில் இந்த பான் பேக்கரியில் பான் போடுற மாதிரி தான் எல்லாம் இது செஞ்சு, இல்லை மா மாவை புளிக்க வச்சு ஊற வச்சு இது செஞ்சு அமர்த்தி வச்சுருப்பாங்க. அமர்த்தி வச்சுட்டு காலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மத்தியானம் பத்து மணி பத்து பத்தரை மணி மட்டும் போடுவாங்க. இது இப்போ நாங்கள் வந்திருக்கோம், வாங்கிட்டு போகிறோம். இது வாங்கி பேக் பண்ணி எடுத்துகிட்டு பூலும் வாங்கி எடுத்துகிட்டு பூலண்டா அப்படின்னாங்க பருப்பு மாதிரி தான் இருக்கும். இது பருப்பும் இருக்குது, பூலும் இருக்குது. பருப்பை கொடியாக கடைஞ்சி ரெடி பண்ணி தருவாங்க. பச்சை மிளகா தருவாங்க, வெங்காயம் தருவாங்க. எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ இன்னும் நமக்கு முன்னுக்கா முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ரெடி ஆகும். ரெடி ஆகணும்னு எடுத்துகிட்டு போகிறோம். பார்ப்போம். இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். வீடியோ எடுக்கும்போது என்னது கேட்டாங்க, ரைட்டு இது காட்டத்தானே ஒன்று மக்களுக்கு பார்க்கட்டும் மக்கள்ன்றதுக்காக வேண்டி இப்போ ரெடியாகி கொண்டு நம்மளது இப்போ போட்டாங்க, உள்ளுக்கு போடுற போட்டிருக்காங்க. செக் பண்ணி பார்ப்போம். இதான் மக்களே இதை போடுறேன்னா இதில் என்னவாங்க, இந்த இதில் வச்சு ரொட்டியை வச்சு வழியாக செஞ்சு அமர்த்தி ரொட்டியை எடுத்துட்டு போட்டு தருவாங்க. நமக்கு ரெடி ஆகிட்டு இனி கொண்டு சாப்பிடுவாங்க. அப்புறம் நம்மள நம்மளை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. இனி கொண்டு போய் எல்லாரும் கீழே இருந்து விரி
Mutton mutton.
என்னடா அவனை சிரிக்காண்டு பாங்களா மக்களே. என்னடா வந்து இப்போ அவங்க கேட்குறான்னு என்ன கறியண்டு கறியண்டு கேட்டதுக்கு மட்டன் சொன்னால் விலங்குல அவனுக்கு மட்டன் ரெண்டா என்னண்டு. அவ அதுக்கு தான் ஆடு மயக்கத்தி காட்டுறான் அவன். அதுக்கு தான் சிரிக்காங்க நடந்து. இதுதான் மக்களே, நல்ல ஃபன்னாக போகும். என்னென்னா இப்போ எத்தனை லாங்குவேஜ் சொல்லுவாங்க. இஞ்சாலைக்கு பொடியன் ஹிந்தி, இஞ்சாலைக்கு முன்னுக்கு இருக்கிறவர் அந்த அரபி, அது நம்ம தமிழ் பொடியன், அடுத்தவர் வந்து ம மலையாள பொடியன். அது பாருங்க, ஒரு இடத்துல எல்லாரும் அப்படி ஒத்துமையாக இருந்து வேலைஞ்சிட்டு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறோம். அப்போ அதான் நாலு லாங்குவேஜ் நாலு லாங்குவேஜ் அஞ்சு லாங்குவேஜ் எல்லாரும் அப்படியே கலந்து பகிர்ந்திருக்கபடியாக ஒரு சந்தோஷமாக போகும் வாழ்க்கை. அப்போ சில ஆட்களுக்கு பாச எரியாது, பாச எரியதால பெரிய காமெடியெல்லாம் நடக்கும். அதுகளை தான் பார்த்து சிரித்து சந்தோஷப்படுத்திட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்கள், மிச்சத்தை நீங்கள் கேளுங்க என்ன காய்க்கிறான்னு பார்ப்போம். தெரியாத நம்ம உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் இது சொல்கிறேன், உங்களுக்கு தமிழில் வழங்கப்படுத்துகிறேன் பாருங்கள்.
உங்கள்கிட்ட தான் திரும்பி கூப்பிட்றேன், உங்களையும் சாப்பிட வரட்டாம் என்று சொல்கிறார். முடிஞ்சாக்கள் வாங்க சாப்பிடுவோம். சரிதானே? பாருங்கள், நம்ம ரெடி ஆகிடும் சாப்பிட்றதுக்கு. வேறு லெவலுங்க, சுட சுட அப்படி இருக்கும். காலையில் வாங்கி சாப்பிட்டா நீ ரெண்டு நேரமும் சாப்பாடு இல்லாட்டியும் பரவாயில்ல, அப்படி இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், அப்படி போய் கொண்டிருக்கி பண்ண தான் போகுது வீடியோ. வேறு லெவல். காலையில் क्या है छोटो, सही है ना?
हाँ हाँ, नंबर वन है।
खाना कैसा है? अच्छा है? चिल्ली
अदब अरबी
शत्ता
सत्ता।
अरे सत्ता सत्ता सा सत्ता
شطة، أيوة، سوداني هنا، سعودي فلفل.
हाँ फिर फिर सब हाँ इंग्लिश इंग्लिश தால்ன்றது வந்து பருப்பு, பருப்பு தான் தாலண்டு வாங்குங்க.
है।
அடுத்தது வந்து என்னென்னா இது வந்து இப்போ இந்த சிவப்பு கலர் கௌப்பிதி வருங்க.
हाँ
கௌப்பி மாதிரி தான் இப்போ நம்மளோட கௌப்பி சிவப்பு கலரில் அதை விட பெருசாக இருக்கும், கொஞ்சம் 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 பெருசாக இருக்கும். நம்மளோட கௌப்பியோட பெருசாக இருக்கும்.
काम करेगा
அது டக்குன்னு அவிய மாட்டிக்க ஆனால் நல்லா ஊற வச்சு அவங்க அவிச்சு போட்டு அதை கடைஞ்சி அது வச்சு கடைஞ்சி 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 தான் எடுப்பாங்க.
अभी नहीं,
வேறு லெவலில் இருக்கும். அதை கொண்டு தான் இது செய்கிறோம். ஆனால் சரியான ஃபீலில் நாண்டுவாங்க. அதான் அந்த முஸ்லிக்காரர்கள் லுவங்கா ரவிகள்லாம் சாப்பிடுவாங்க கூடுதலாக.
என்ன ஓகே வரல.
சூடானி அதெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதை வச்சு தான் பண்ணி கொண்டிருப்பாங்க.
இது ஃபுல், இதுல பேர் ஃபுல், ஆள் இல்ல, ஆள் ஃபுல் இல்ல, இதுல பேர் ஃபுல். इसका हमारा भैया था फूल सा हिंदी में भी फूल है छोटो।
दाल फूल नहीं, दाल।
हाँ दाल नहीं है ये,
ये हम लोग इधर कहते हैं दाल।
हम्म ये दाल नहीं है, फूल है।
பச்சை மிளகாய்க்கு இங்கே சவுதி பாசை வந்து ஃபில்ஃபில், சூடானியில் வந்து சத்தா சத்தாண்டா ஒரே பூ அதுக்கு தான் ஆண்டுவாங்க. ஹிந்திமே மிர்ச்சா बोलता है, आप लोग बोलता है मिर्चा,
हिंदी में मिर्चा, मिर्चा, हरा मिर्चा।
ஹாரா மிர்ச்சா. பச்சை மிளகா என்றால் ஹாரா மிர்ச்சா. பாருங்கள், வேறு லெவலுங்க இப்படி போய் கொண்டிருக்குது. சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. சாப்பிட்டு பார்த்து இப்போ அங்கால இருக்கிற நம்மளோட மலையாள சகோதரர் தான் அவர். இந்தியாவில் இருக்கிறவர் வந்து நான் உங்களுக்கு காட்டிக்கிறேன் ரெண்டு வீடியோவில் சித்தானி பிடிக்கிறேன். அவரும் இப்போ தான் வந்திருக்கார். அவங்க ரெண்டு பேருக்கும் தான் இது வாங்கி கொண்டு வந்து போய் சாப்பிட்டு பார்க்குறோம். அது வேறு லெவலில் இருக்கீங்க, வேறு லெவலில் இருக்கும்.
வேற லெவலுங்க அது. பாருங்க ரொட்டியை, ரொட்டி செய்து பார்த்தீங்க எப்படி அது
ஃபன்னு தான், ஃபன்னு தான். என்ன பண்ணுறது, ஃபன் எடுக்கணும் போடு வாங்கிட்டு வந்தாங்க. வேறு லெவல் நாங்கள் காட்டி கொண்டிருப்போம் உங்களுக்கு.
பாருங்க.
பாருங்கள், வேறு வேறு வீடியோலாம் இருக்கும் பார்த்தியா பண்ணி கொண்டிருக்கிறது. கே சோட்டம் கே போல்த்தையே ஆ கே போல்த்த போலோடா
हाँ <laughs> देखो इधर बोलता था। बोलो भाई, बोलो ना, कुछ कुछ बोलो, खाली खाएगा <laughs> बोलेगा नहीं।
சும்மா டைம் பாஸ் தானேங்க, டைம் பாஸ். ஆடு மாய கத்துனது ஆட்டை என்ன கறி என்று கேட்டதுக்கு தான் கொஞ்சம் இப்போ தான் சரி வரா மட்டன் ரெண்டு சொல்லி தான் அவங்களுக்கு விலங்கல்ல.
வேற வேற லெவல். அது கூட சாப்பிடலாம், கூட சொல்ல
क्या बोला
खाली खाएगा, बोलेगा नहीं।
வேற லெவலில்.
नहीं नहीं मटन का क्या बोला मैं
बकरी। <laughs> वो समझता नहीं है, उसको बताना पड़ेगा।
ஆடு மாய கத்தி காட்டுறானுங்க அவன்கிட்ட. அவன் சிரிக்கிறாங்க வந்துட்டு என்னடா அவனுண்டு வேற லெவலுங்க.
என்ன எப்படி சொல்லுது ரொட்டி? ம்
अच्छा है ना?
இதான் ஃபஸ்ட்டு சாப்பிடலாம். ம் ஃபஸ்ட்டு தானே
चलो बस।
மெயின் ஃபஸ்ட்டு.
फर्स्ट में आया तो फर्स्ट खाएगा।
ஆ
<laughs> कहाँ से उधर मिलेगा? उधर भी मिलता है तंदूरी रोटी छोटा वाला।
எப்படி டேஸ்ட் நல்லா இருக்கு.
हम लोग को इधर मिलता है इतना बड़ा बड़ा।
எல்லாரும் எல்லாரும் ஃபஸ்ட் குவாலிட்டியை டேஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம ஆல்ரெடி சாப்பிட்ருக்கோம்.
इनका फर्स्ट टाइम चप चप
هذا
आधा खबूस।
அதான் முக்கிய அடுத்து மாறுறோம்.
हाँ
لا
ज़्यादा है।
அது சேம் சேம் சுடான் பட் கவேத் பட்
خبز لا
ம்
सेम सेम थी सुडान।
لا من صحيح.
மாமி சேம் சேம்.
पहले हम लोग लेके आते थे ना, आके देता था इधर का वही से है।
ம் ம்
अव्वल लोकमान सील सगीर दम्मम सेम सेम है।
ஆ இதா
لحم زي على طول.
அப்படி இருக்கும். நாட்டில் நம்ம நாட்டிலேயும் நிறைய இடத்த வந்தாம் இது கேள்விப்பட்டு நான் இருக்காமன்ட்டு காத்தான்குடி அந்த இதெல்லாம் இருக்கான்.
अच्छा खबूस सुडान है।
காத்தான்குடி மட்டக்களப்பு டவுன்லாம் வந்து வேறு லெவலாக இருக்குங்க பாருங்கள். ஹுபுஸ் சொல்லுவாங்க, ஹுபுஸ்ன்னு சொல்லுவாங்க இதுக்கு. அடுத்து நம்ம சும்மா நார்மலாக சொல்லுவோம், பெரிய ஹுபுஸ் நமக்குள்ளே பேசுகிறேன்டா. இல்லாட்டி பேர் தமிழ் பூல். பூலுன்றது இதான் பருப்பும் பூலும் வச்சிருப்பாங்க இங்கே. இல்லை வேறு கறிகள் வேண்டாம், நம்ம சமைப்ப நம்ம சமைப்ப சில நேரத்தில் சிக்கன் மட்டன் வேறு லெவலாக இருக்கும். சிக்கன் மட்டன்லாம் அது நம்ம சமைச்சு போட்டு இதை போய் வாங்கிட்டுருவோம். ஒரு ரொட்டி ரவியில் வந்து ஒரு ரியாலுங்க இங்கே. ஒரு ரியால் ஒரு ரியாலுக்கு ஒரு ரொட்டி கொடுப்பாங்க. இப்போ அஞ்சு பேர் ஆக்கலண்டா ஒரு ரெண்டு மூணு ரொட்டி வேணால் காணும். சும்மா நார்மலாக சாப்பிட்றோம். நல்லா சாப்பிட்றாங்கன்னா அஞ்சு பேருக்கு அஞ்சு ரொட்டி இருந்தாலும் ஓகே தான். அஞ்சு ரொட்டிலாம் கடும் ஊறாக்கிங்க. நான்லாம் அஞ்சு முழுசா ஒரு ரொட்டி சாப்பிட மாட்டேன். ரெண்டு அவ்வளோ இதாக இருக்கும். இது கொங்குருட்டு அடிக்க மாதிரி தான் இருக்கும். என்ன சொல்கிறது, நாட்டில் இப்போ நம்ம கொத்து சாப்பிட்டு போட்டு அப்படி சிக்கன் கறி மட்டன் கறி என்றால் இது ஒரு பீஸும் அதுக்கு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். வேறு லெவலில் இருக்குங்க. என்னோட சுட சுடண்டா இன்னும் பித்தாக இருக்கும். வாங்கிட்டு கொண்டு போனால் கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆயிரும். ஆனால் சுட சுட அப்போவே சாப்பிட்டோம்னா அது வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், முடிஞ்ச சாப்பாடு. ஆனால் இப்போ இது முடிஞ்சுது. தா என்னது அந்த பூல் முடிஞ்சுது. பூலுண்டா என்ன சொல்கிறதுங்க, பருப்பு மாதிரி தானே அது. பருப்பு மாதிரி கடைஞ்சி வச்சிருப்பாங்க நம்ம பருப்பு கறி ஆக்குற மாதிரி.
சரிங்க, இப்போ நாங்கள் வீடியோ இப்போ சாப்பிட்டு முடிஞ்சு ரெண்டு பேரும் ஒழும்பிட்டோம். இவங்க மட்டும் சாப்பிட்டு முடிஞ்சாங்க, அது ஃபுல் முடிஞ்சுது. இனி வேறு லெவலுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்டா நம்மளோட நாட்டில் வந்துட்டுது பூல் பூல் பூலும் அடுத்து வந்து என்ன சொல்கிற தமிழ் சொல்லுவாங்க. வேறு லெவலுங்க. இப்போ எல்லா இடம் இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து வீடியோ நிறைவு செய்கிற கட்டத்துக்கு வந்துட்டோம். கொஞ்சம் வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கங்க எல்லாருக்கும்.